ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gowris Curry Corner. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு டிஃபன் ரெசிபி தான். அது காலையிலையும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம டின்னருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மகாலய பட்ச காலத்தில் கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி அவல் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தக்காளி அவலுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? நான் அரை கப்பு வந்து நைஸ் அவல் எடுத்து தண்ணியில் ரெண்டு தடவை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இதை கெட்டி அவல் எடுத்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் அந்த ஒரு லேயர் வர்ற மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்கன்னா நல்லா உதிர் உதிராக வந்துடும். ஒரு சின்ன தக்காளியை வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாவும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து துருவி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன் நான். எனக்கு மகாலய பட்சத்துக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் வெங்காயம் வந்து வேண்டாம். ஒரு சின்ன வெங்காயத்தில் பாதி வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் நிலக்கடலை பருப்பு, ஒரு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, சாம்பார் பொடி வந்து அரை டீஸ்பூன். இது போக ஜீரகமும் பெருங்காயமும் தேவைப்படும். சின்ன பேன் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். சூடானோடனே கடுகு சேர்த்துடலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சுக்கிட்டு இருக்க நேரத்துலேயே நம்ம வந்து இந்த கடலை பருப்பையும் சேர்த்துடலாம். கடலை பருப்பையும் உளுந்தம் பருப்பையும் சேர்த்துடலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தோடு சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிச்சு பாருங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் இஞ்சி துருவலும் பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம் நம்ம. இது கூடயே நம்ம தக்காளியும் சேர்த்துடலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா தக்காளி நைஸாக வதங்கட்டும்.
தக்காளி வந்து ஓரளவு சாஃப்டாக வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் சாம்பார் பொடி சேர்த்துடலாம். சாம்பார் பொடியிலே மஞ்சள் தூள் இருக்கிறதுனால நான் சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இல்லை சாம்பார் பொடி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா மிளகாய் பொடியும் மல்லித்தூளும் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் கால் டீஸ்பூன் வந்து மிளகாய் பொடியும் அரை டீஸ்பூன் மல்லித்தூளும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அவலுக்கு உப்பு போடல இல்லையா, அதனால் வந்து அவலுக்கு சேர்த்தே உப்பு போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து இந்த அவலை வந்து இதில் சேர்த்துட்றேன். நல்லா உதிர் உதிராக இருக்குது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட வறுத்து வச்ச வேர்க்கடலையும் இதில் சேர்த்துட்றேன். நான் ஏற்கனவே வறுத்ததுங்கிறதுனால கடைசியாக சேர்க்குறேன். நீங்கள் வறுக்கணும்னா முதலையே நீங்கள் கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பு வறுக்கும் போதே நம்ம சேர்த்துடலாம். இந்த கொத்தமல்லி தூவி இறக்கனாலும் இறக்கலாம், இல்லை கருவேப்பிலை போட்டுக்கிறதுனால நம்ம இப்படியே கூட நம்ம சர்வ் பண்ணலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய தக்காளி அவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா உதிரு உதிராக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மளுடைய குயிக்கு டிஃபன், அதாவது தக்காளி அவல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.